இப்போ மசாலா கடலைக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். வேர்க்கடலை எடுத்திருக்கேன் ஒரு கப்பு, உப்பு, மிளகாத்தூள், கொஞ்சமாக பூண்டு இடித்து வச்சுருக்கேன், நாலஞ்சு புல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன், எண்ணெய் இருக்குது. இப்போ நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இங்கிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயும் சூடாயிருச்சு. இப்போ நம்ம இதில் வேர்க்கடலையை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வேர்க்கடலை நான் போட்டுக்கிறேன். நான் ஏற்கனவே மசாலா வேர்க்கடலை போட்டிருக்கேன், பெப்பர் மசாலா வேர்க்கடலை போட்டிருக்கேன். அதெல்லாம் பாருங்கள், நான் லிங்க்கு கொடுக்குறேன். இப்போ இன்னும் ஒரு நிமிஷம் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ நான் வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். வறுத்தது போதும், நமக்கு ஃப்ரை பண்ணது போதும். ஏன்னா நமக்கு அந்த ஃப்ரை பண்ணும்போது நமக்கு அந்த கம கமன்னு நல்ல வாசனையாக வரும், வேர்க்கடலை மணக்கும், ஜம்முன்னு வாசனை இருக்கும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்துருங்க. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு நல்லா நம்ம எடுத்துக்கிறலாம். எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ இருக்கிற வேர்க்கடலையும் நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இதையும் நம்ம அதே போல் நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கருவேப்பிலை நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ இதை எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து நம்ம பூண்டையும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதையும் எடுத்துக்கலாம். நல்லா ஜம்முன்னு வாசனையாக இருக்குங்க பூண்டு, அந்த பூண்டோட ஃப்ளேவரு. இப்போ இதையும் எடுத்துக்கிறலாம். இப்போ இதையும் நம்ம சேர்த்துக்கிறலாம். இப்போ நம்மளுடைய ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அந்த சூட்டில் சும்மா லைட்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இப்போ அதில் நம்ம உப்பு சேர்த்து கலந்துக்கிறலாம்.
கலந்துட்டு இப்போ நம்ம இதில் நம்ம வேர்க்கடலையெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தக்குன்னு அதுக்கு தக்குன்னு நீங்கள் சேர்த்துக்கோங்க. குட்டீஸ்களுக்கெல்லாம் கொடுக்குறோம், நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கிட்டால் போதுங்க. இதை இப்போ நம்ம கலந்து கொடுத்துடலாம். நல்லா நல்லா காற்று போகாத நல்லா ஒரு டப்பாயில் பாட்டிலில் இதெல்லாம் நல்லா போட்டு நீங்கள் டைட்டாக நீங்கள் மூடி வச்சிட்டிங்களாக்கும் நல்லா கிறிஸ்பாக இருக்குங்க நமக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு காரம் உங்களுக்கு விருப்பத்துக்கு தக்கன நீங்கள் போட்டுக்கோங்க. காரம் அதிகமாக சாப்பிடுங்கன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. குட்டீஸ்களுக்கெல்லாம் கொடுக்குறீங்க, நீங்கள் கம்மியாகவே போட்டு கொடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. ஒரு வேர்க்கடலை வீட்டில் இருந்தால் போதுங்க, அதிக செலவு ஒன்றும் இல்லை. இப்போ இதில் நான் உங்களுக்கு ஒன்று கூட சாப்பிட்டு கூட காட்டுறேங்க. நல்லா கிறிஸ்பாக இருக்குங்க. பார்த்தீங்களா, நல்லா க்ரன்ச்சியாக இருக்குங்க. நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் உள்ளதை வேர்க்கடலை இந்த மாதிரி நம்ம வறுத்து வச்சுட்டு ஒரு பாட்டிலில் போட்டு நல்லா காற்று போகாத பாட்டிலில் போட்டு வச்சுட்டிங்கனாக்கும் அதுக்கு மேலே நீங்கள் டிஷ்யூ பேப்பர் இல்லை அடியில் கூட நீங்கள் டிஷ்யூ பேப்பரை போட்டு நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிட்டிங்களாக்கும் என்ன எண்ணெய் இருந்தாலும் அது இழுத்துக்கிறோங்க. நம்ம உடம்புக்கும் நமக்கு ஹெல்த்தி. நல்லா வேர்க்கடலை குட்டீஸ்களுக்கு ரொம்பவே உடம்புக்குமே ஹெல்த்தியானதாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.